வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். பாருங்க, சென்னையில் வந்து டவர் கிளாக் சொல்லுவாங்க. அண்ணா நகரில் நமது gnanasakthipeedam சேனலுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாருங்கள். சிவமே தவம், தவமே சிவம். பார்த்தீங்களா? வாங்க பிபி கணேசன் அவர்களே வாங்க. அண்ணா நகரில் இருக்க இந்த பார்க்கு வாங்க. ஒரு வாரமாக கோவில் பூஜை, இன்று ரிலாக்ஸ். நாளை பௌர்ணமி சாலையோர மக்களுக்கு அன்னதானம். சென்னை கெல்லி சிக்னல் அருகே 12:30 மணி அளவில் நடைபெறும். ஆமாம், இது வந்து டவர் கிளாக் சொல்லுவாங்க. அண்ணா நகர் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த அண்ணா நகரில் இருக்குது சென்னையில். நிறைய பேர் ஏறுவாங்க மேலே, ஹைட்டில் போயிட்டு மேலே போய் பார்க்கலாம். சென்னை ஃபுல்லாக பார்க்கலாம். பாருங்க, அங்கே நின்றுட்டு மக்கள் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இடம். சென்னையில் நிறைய பேர் வர்றதுக்கு ஷூட்டிங்லாம் நிறைய எடுப்பாங்க இங்கே. அருமையான பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. ஃபுல்லாக மரங்கள் இருக்கும், நிறைய மரம் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நமது நேரலை வரும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உலகமே எனது வீடு, அனைவரும் எனது குழந்தைகள். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள் என்றும் எப்பொழுதும். நம்ம சேனலை அனைவருக்கும் கொண்டு செல்லுங்க. ஏன்னா ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் கூட வரல. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கொண்டு போகணும். நம்ம ஒரு சிவாலயம் கட்ட போகிறோம். 1 கோடி தியானலிங்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 108 அடி உயரத்தில் ஆலயம், 68 அடியில் சிவலிங்கம்.
மிகவும் பிரம்மாண்டமான ஆலயம் அது. நம்ம சேனலில் நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அனைவரும் கொண்டு சென்றால் நன்றாக இருக்கும். சிவமே தவம், தவமே சிவம். பாருங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாக்கிங் போவாங்க நிறைய பேர். மேலே பாருங்க, மேலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க பாரு. சிட்டி ஃபுல்லாக வேடிக்கை பார்ப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ஹைட் இருக்கும். அது 150 ஃபீட் ஹைட் இருக்கும். நல்ல அருமையான ஒரு பிளேஸு. இயற்கை சூழ்ந்திருக்கும், ஃபுல்லாக மரங்கள். ஆமாம், நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியரில் நிறைய சூசைட் பண்ணிப்பாங்க இங்கே வந்து. அதனால் இப்போ நிறைய கொஞ்ச நாள் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாம் கிரில் போட்டு வச்சுருக்காங்க மேலே சேஃப்டிக்காக. அதனால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நிறைய பேர் லவ் ஃபெயிலியர் ஆகி சூசைட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் இப்போ கிரில் போட்டு சேஃப்டி வச்சுட்டாங்க. இது இலவசம்தான், எல்லாரும் போய் பார்க்கலாம், மேலே போய் சுற்றி பார்க்கலாம். சென்னை சிட்டி ஃபுல்லாக தெரியும். இது அழகாக இருக்கும், ஒரு அருமையான சூழல் இது. நிறைய பேர் வாக்கிங் போவாங்க டெய்லி. ஒரு என்டர்டைனிங் தானே, சேஃப்டியாக இருக்குது தானே. இப்போது சேஃப்டி. நிறைய ரஜினி படம்லாம், பிரியா பிரியா படம்லாம் அந்த ஷூட்டிங் எடுத்தாங்க. நிறைய கமல் ரஜினி படம், நிறைய பிக்சர்ஸ் ஷூட்டிங் நடந்துருக்கீங்களா. அருமையான இடம். சரி, இன்னைக்கு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் டைம் கிடச்சிது. இங்கெல்லாம் வந்து உட்காரவே மாட்டேன் நான். இன்னைக்கு திடீர்னு சரி கொஞ்ச நேரம் அமரலாம் அப்படின்ட்டு. மழை, சரியான மழை, ஒரு 2 மணி நேரமாக இங்கே. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. எல்லாம் தண்ணி பாருங்கள், தரையிலெல்லாம் வாட்டர் தேங்கி கிடக்கு அங்கங்கே. சேரே ஈரமாக தான் இருக்குது, ஈரத்தில் தான் உட்காந்துட்டுருக்கேன் நான். நிறைய பேர் இருக்காங்க வேறு ஃபுல்லாக. நிறைய பெரிய இடம் அது. அண்ணா நகரில் இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. சென்னையில் அருமையான பிளேஸு, என்டர்டைனிங் பிளேஸு. ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இதை வந்து பயன்படுத்தணும். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பயன்படுத்துறதில்ல, நல்ல விதமாக பயன்படுத்தணும். எல்லாம் எத்தனையோ பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு கட்டி. எனக்கு தெரிஞ்சு 70 வருஷமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே எப்போன்னு தெரியல. நான் போய் பார்க்கலாம். நான் அது என்ன டைம் கட்டினதுன்றத எங்கேயாவது போட்டிருந்தாலும் இருப்பான். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு போடுறேன், பதிவு போடுறேன். பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், அது கண்டிப்பாக வந்து தவறான செயல் தான். அதாவது இந்த மனக்குழப்பத்தில் எடுக்கிறது தான் அதெல்லாம். ஒரு அதனால அந்த உயிரும் பார்த்தீங்கன்னா, அந்த வாழற காலம் வரலும் அந்த உடல் இருக்க வேண்டும். அது கட்டாயம், காலத்தில் கட்டாயம். சப்போஸ் அது மாற்றி எடுத்தாங்கன்னா அந்த உயிர் உடல் இல்லாமல் அலையும். அதுதான் வந்து ஆவியா பேயா அலையிறது. ஸோ அதனால் அந்த உடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த உயிர் வந்து அந்த நாட்கள், நிமிடங்கள், நேரங்கள்லாம் அந்தந்த டைம் வரலும் இருக்கணும். நம்மளாம் எப்படி தானாக உயிர் இந்த உடலை பெற்றதோ, தானாக உயிர் இந்த உடலை விட்டு வேறு உடலுக்கு மாற வேண்டும். அதுதான் நியதி. ஸோ அதற்கு மாறாக நம்ம தவறாக பயன்படுத்தக்கூடாது எதையும். ஸோ அருமையான சூழல். நிறைய பேர் ஹெல்த் மெயின்டைன் பண்ணுறாங்க, வாக்கிங் போகிறாங்க. ஸோ இங்கே அந்த அறிவிப்பு பலகை இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். அங்கே விந்தின்றி வந்தாய் வெந்து கோடி இனிமேலா விண்டு விடாமல் உன் பதமேவு அடியேனும் வந்து பதம் ஏறிக்கொள். ஆமாம், கண்டிப்பாக. அறிவிப்பு: கோபுரத்தின் சுவர்கள் எழுதவோ கிறுக்கவோ கூடாது. குப்பைகள் மேலிருந்து வீசுவதோ அல்லது கோபுரத்தின் உள்ளே குப்பைகள் போடுவது தடை செய்யப்பட்டது. கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணிக்கப்படும். மீறுதல் அபராதம் விதிக்கப்பட்டது. பார்வை நேரம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை. சென்னை மாநகராட்சி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு படம்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிரில்லு போட்டிருக்காங்க மேலே போகிறதுக்கெல்லாம். நல்ல ஒரு சேஃப்டியாக தான் இப்போ வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் இது டைமிங் வெளியில் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். அருமையான வரிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயா நன்றி ஐயா. இன்று வைகாசி விசாகம் நட்சத்திரம். ஆமாம், முருகருக்கு உகந்த நாள், பிறந்த நாள். கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மற்றும் முருகனுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இது பாருங்க, தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்க. அந்த லைட்டு பக்கத்தில் தேன் கூடு கட்டியிருக்கு. தெரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த லைட்டு பக்கத்து தேன் கூடு கட்டியிருக்கு அங்கே மேலே உயரத்தில். பெரிய பார்க் இது, நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. இந்த மாதிரி ஒரு உடலையும் உள்ளத்தையும் பாதுகாப்பதற்கு உடற்பயிற்சி அவசியம். உள்ளத்தை பாதுகாப்பதற்கு இறை பயிற்சி அவசியம் என்று பதிவிட்டிருப்பேன் நான் கூட. அதனால் நம்ம உடற்பயிற்சியும் உள்ளத்தோட பயிற்சியும் கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. பாருங்க, அந்த லைட்டு பக்கத்தில் தேன் கூடு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்க அந்த மேலே லைட்டு பக்கத்தில். Okay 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 okay. Muruga துணை ஓம் என்ற சேனலுக்கு நீங்கள் வருகை தந்து நர்மதா என்ற குழந்தைக்கு நீங்கள் ஆசீர்வாதம் வழங்க இடம் குருஜையா. 8 மணியிலிருந்து 10 மணி வரை லைவ் போடுவாங்க. உங்கள் பார்வைப்பட வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக. முருகன் துணை ஓம். நைட்டா? சரி, கண்டிப்பாக 8லேருந்து 10 மணி வரை நேரலையா? கண்டிப்பாக வருகிறேன். கண்டிப்பாக வர்றேன் நான். முருகன் துணை ஓம். ஓகே, இன்று கண்டிப்பாக வரேன். நான் இன்னும் சென்னையில் தான் இருக்கேன். இன்னும் ஒர்க் கிடையாது. இப்போ கொஞ்சம் வெளியில் போகிறேன். மெட்ரோ சோன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன். அங்கே கொஞ்சம் வேலை, அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து வரேன். இருங்க, அந்த இடத்துல ஏதோ போர்டு இருக்குது. போர்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பதிவு. அவர்களுக்கும் இறைவன் பக்தியில் தலை சிறந்த சேனல் பேரே முருகன் துணை ஓம் என்று வைத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக போயிருப்பேன் நான், பார்க்குறேன். இன்றைக்கி கண்டிப்பாக பார்க்குறேன் நான். கண்டிப்பாக உங்களுடைய PV Ganesan சார்பாக இன்று பார்க்கிறேன்.
தமிழ்நாட்டு வீட்டு வசதியும் டாக்டர் விஸ்வேஸ்வரய்யா கோபுரம் அறிஞர் அண்ணா நகர் மின்னொளி ஏற்று விழா. இது வந்து லைட்டிங் அமைச்சிருக்காங்க 79ல். அது இந்த கட்டினதை போடலை. இது வந்து 1/2/79ல் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை அமைச்சர் ராமவீரப்பன் மின்னொளி, அதாவது லைட்டு தான் போட்டிருக்காங்க. இது இங்கே பார்க்கலாம். பார்த்தீங்களா, இங்கே வந்து under resident of India V V Giri LLD அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Madras all the manufacture organisation inauguration by 1968ல் போட்டிருக்காங்க. This tower was opened by governor of Madras 1968ல் இந்த டவர் கட்டியிருக்காங்க நினைக்கிறேன். ஸோ அருமையான மிக்க மகிழ்ச்சி குருஜி ஐயா, ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, என்னாச்சு, ஒரு 14 மினிட்ஸ் ஆயிடுச்சு நான் வந்துட்டு. 3 பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலையும் தர்ம அன்னதான சேவைக்கு நிறைய பேரை ஸ்பான்சர் பண்ண சொல்லுங்கள். ஆளுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபா போட்டால் கூட ஒரு நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த நாளைக்கு அன்னதானம் பண்ணுறேன். பௌர்ணமி அமாவாசை வந்து சாலையோர மக்களுக்கு ஒரு 7 வருஷம் மேலாக நான் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அன்னதான சேவையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் நன்கொடை வருது. பேலன்ஸ்லாம் நம்ம வந்து கோவில் திருப்பணி, கோவில் வேலை, கும்பாபிஷேகம்லாம் போகும்போது வர பைசா வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு 20 நாளாக நம்ம கார் டிரைவிங் கற்றுக் கொடுக்குறேன் சென்னையில். சென்னையில் வந்து கார் டிரைவிங் கற்றுக் கொடுத்து இந்த அதில் வர பைசா வச்சுட்டு அன்னதான சேவையை தொடர்கிறேன். ஆமாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆமாம், நான் இப்போது விடைபெறேன்.
ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம்.